வட இந்தியாவில் இந்துக்கள் ஒரு வேகம் narendra modi பக்கம் வந்துவிட்டது, அதை உடைக்க வேண்டும் என்று பார்க்கிறார் rahul gandhi. ராமர் கோவிலுக்கு வந்த ஒரு பப்ளிசிட்டியும் ராமர் கோவில் நாள் மூன்றாவது முறையாக narendra modi பிரதமர் ஆனால் அதை தடுக்க வேண்டும் என்று ஓபிசியை சீண்டி விடுகிறார், உசுப்பி விடுகிறார். அதாவது இவர் வந்து டயபாலிக்கல் ஆக்ட், இரட்டை நாக்கு படைத்தவர் தான் rahul gandhi.
மமதா என்ன சொல்றாங்க, மோடியை எதிர்த்து நான் நின்னேன்னா எல்லா தொகுதிகளிலும் நான் தான் வெற்றி பெறுவேன். பார்லிமெண்ட்டுக்குள்ள இதுக்கு முன்னாடி பிரதமர்கள் இப்படி பேசி இருக்கிறாங்களா? அரசியல் கூட்டமா நடத்தி இருக்கிறாங்களா?
இருநூத்தி நாற்பத்தி ஐந்து முறை அயல்நாடு சென்று வந்திருக்கக்கூடிய rahul gandhi பத்து வருடத்தில் மாசத்துக்கு ரெண்டு தடவை போயிடுறாருன்னா என்ன அர்த்தம் பாருங்க. He is not interested in Indian politics. Narendra Modiக்கு எதிர் அலை இல்லை வட இந்தியாவில். அதுதான் இங்க ஒரு கதை, ஸ்டோரி
தென்னிந்தியால இருக்குது
இருக்குது. இருக்கட்டுமே, என்னங்க எண்பத்தி ரெண்டு வயசில் அவருக்கு ஒரு முதிர்ச்சி இல்லாமல் மிஸ்பிட்னு சொல்ல முடியுமாங்க ஒரு மந்திரியை, அதுவும் பாராளுமன்றத்தில்? தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய குழப்பம் என்பது அடுத்த பதினைந்து நாட்களில் தீர்வு காணவில்லை என்றால் பிஹைண்ட் the scenes activity இருக்கிறதுனால தான் அமித்ஷா நேரு ஒரு போட்டு போட்டு விட்டார். ஆழம் பார்த்தாரு பத்திரிகையில சொல்லி.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan நம்முடைய இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம் சார்.
சார், சமீபத்துல rahul gandhi பேசி இருக்கிறாரு, மோடி ஓபிசி இல்ல ஒரு ஜெனரல் கேட்டகரி அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. என்ன sir?
Black and White Tamil நேயர்களுக்கும் குபேந்திரன் கோபாலகிருஷ்ணன் போன்ற என்னுடைய ஆப்த நண்பர்களுடைய நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். rahul gandhi பற்றி நாம் பேச வேண்டாம் கோபாலகிருஷ்ணன். அரசியலில் ஒரு முக்கிய பங்கு வகித்த காங்கிரஸ், நூத்தி முப்பத்தைந்து வருட ஓல்டு காங்கிரஸ் சீரழிந்து கட்டமைப்பு இழந்து செத்து போச்சு நான் வட இந்தியாவில். rahul gandhi சொல்வது யாரும் பொருட்படுத்துவது கிடையாது. ஓபிசி ஓபிசி அவர் சைனா சைனார் சைனா விட்டாரு, அதானினார் அதானி விட்டார், இப்போ ஓபிசியை பிடிச்சிட்டாரு. ஆனால் நேற்று பிரதமர் மந்திரி narendra modi அவர்கள் ராஜ்யசபாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு எப்படி ஓபிசிக்கு எதிராக அம்பேத்கருக்கு எதிராக நேரு கடிதம் எழுதினார் என்ற அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் எழுதினார் என்ற ஒரு ஒரு கடிதத்தை விட்டாரே, அதற்கு பிறகு rahul gandhiயால் பதில் சொல்ல முடியாத போயிட்டது. அதையும் தவிர இரண்டாயிரத்தி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை காங்கிரஸ் அரசாங்கத்தில் எத்தனை ஓபிசி அமைச்சர்கள் இருந்தார்கள் என்று rahul gandhi சொல்லியாக வேண்டும். இப்பொழுது இருபத்தி ஒன்பது பேர் இருக்காங்க narendra modi கவர்மெண்ட். காங்கிரஸ் கவர்மெண்ட்ல ஒன்பது பேர் கூட இல்லை. இவர் ஓபிசி பத்தி பேசுறாரு. இவர் ஓபிசிக்கு சம காரணம் என்ன என்று கேட்டால் ram mandir. வட இந்தியாவில் இந்துக்கள் ஒரு வேகம் narendra modi பக்கம் வந்துவிட்டது, அதை உடைக்க வேண்டும் என்று பார்க்கிறார் rahul gandhi. அதுதாங்க. ஆனால் rahul gandhi யாரும் சீரியஸாவே எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு சைக்கிள்ல நூத்தி ஐம்பது கிலோ ஒரு வெண்ணெய் எடுத்துன்னு போனேன்னு ஒரு புழுகு ஓட்டாரு. அதே மாதிரி ரஃபேல்ல வந்து பிரசிடென்ட், பிரான்ஸ் பிரசிடென்ட் எங்கிட்ட பேசினாருன்னு சுப்ரீம் கோர்ட்ல மன்னிப்பு கேட்டார். ஆக மொத்தம் அவர் உண்மையை சொல்லுபவர் அல்ல. rahul gandhi என்பவர் காங்கிரஸை சிதைத்து பிழிஞ்சு எடுத்து ஒரு கொலை பண்ணிட்டாங்க காங்கிரஸ். ஆக மொத்தம் வட இந்தியாவில் எட்டு மாநிலங்கள் இருக்கின்றன, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள். அந்த எட்டு மாநிலங்களில் முன்னூத்தி நாற்பது லோக்சபா எம்பி சீட் இருக்குங்க கோபாலகிருஷ்ணன். குறைந்தது ஐம்பது முதல் அறுபது லோக்சபா சீட்டை நான் ஒரு கடந்த பத்து வருடங்களில் சென்றிருக்கிறேன். ஒரு ஒரு ஆர்கனைசிங் எப்படி இருக்குன்னு தெரியும், ஒரு கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். rahul gandhi காங்கிரஸிற்கு வட இந்தியாவில் பூத் ஏஜென்ட்டே கிடையாதுங்க.
சார், சார் எவ்வளவு பெரிய கட்சி நீங்க பூத் ஏஜென்ட் இல்லைன்னு விமர்சிக்கிறீங்களே சார்.
உத்தரப்பிரதேசத்தில் செத்து போச்சுங்க. அது கட்சி எங்க இருக்குங்க கோபால்? செத்து போச்சு, செத்து போய்
எத்தனை மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கிறாங்க? எத்தனை மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கிறாங்க
rahul gandhi இருக்காங்க. அதனால அவருக்கு அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்னால் இமாச்சல் பிரதேசத்தில் பாஜகவில் சண்டை வந்தது, அதனால தான் அவங்க வந்தாங்க. இல்லைன்னா ஜெயிச்சே இருக்க மாட்டாங்க. கர்நாடகாவில் எப்படியோ ஒரு அதே மாதிரி தெலுங்கானா, எங்க பஞ்சாப்ல ஆட்சி பண்ணியிருந்தாங்க, எங்க அமரேந்திர சிங்கை தூக்கி அடிச்சாங்க? ஏன் இந்த சரண்ஜித் சிங் சன்னியை போட்டுட்டு காங்கிரஸ் வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு ஏன் தாரை வார்த்து கொடுத்தது அரசாங்கத்தை? உட்குழப்பம், கட்சி குழப்பம். சோனியா காந்தி, rahul gandhi, பிரியங்கா காந்தி ஆக மூன்று காந்திகளுக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், அவங்களுக்குள்ள குடும்பத்தில் இருக்கக்கூடிய அதிகமான நெருக்கடி. நன்றாக எனக்கு தெரியும். சில முக்கிய தலைவர்கள் என்னிடம் சொன்னதெல்லாம் வெளிப்படையாக Black and White Tamil நேயர்களுக்கு சொன்னால் கண்ணில் ரத்தம் வருங்க. இவ்வளவு பெரிய காங்கிரஸ் கட்சி கூட்டடிச்சார்களே சார், சாகடிச்சாங்களே சார்.
சார்? ஒற்றுமையா இருக்கிறாங்க. இப்போ எல்லா தலைவர்களும் ராகுல முன்மொழிகிறாங்க. ஐஎன்டிஏ கூட்டணி கூட்டத்துல கூட அவர் இருந்தாரு. அப்படிங்கிற ஒரு சூழல்ல ஏற்றுக்கொள்ளவில்லை, அவங்களுக்குள்ள சண்டை இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது எல்லா கட்சியிலையும் தான் பிரச்சனை இருக்கு.
நான் இல்லைங்களையே, நான் இல்லைன்னு சொல்லி இருக்குதான் இருக்கு, எல்லா கட்சியிலும் இருக்குது, யாரும் இல்லைன்னு சொல்லலையே. ஆனால் காங்கிரஸ் கட்சி இருந்தாலும் சண்டை வரப்போது, கட்சி இல்லைன்னு நான் சொல்றேனே. வட இந்தியா இருபத்தி ஆறு மாநிலங்கள் முக்கியமான மாநிலங்கள், அதில் பதினைந்து மாநிலங்களுக்கு காங்கிரஸ் கட்சியே கிடையாதுங்க. மீதி பத்துல இருக்குது. இப்படி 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 என்ன இருக்கு போகுது? ஒண்ணுமே கிடையாது. அதைத்தானே எள்ளி நகையாடுகிறார் பிரதமர் narendra modi. ஹிந்தியில் சொன்னார், ஆப்கோ ஜமீன் பிசல்ற, உங்க காலுக்கு இருக்கக்கூடிய பூமி வந்து நழுவிட்டு போகுது, உங்களை உள்ள தள்ளிடுது பூமி உள்ள. காங்கிரஸ நாற்பது சீட் வந்தாலே அதிகம் சொல்றாரு. mamatabanerjee சொல்ற, எங்க சொல்றாங்க? mamatabanerjee காங்கிரஸுக்கு நாற்பது சீட் வந்தா அதிகம் சொல்ற, எங்க கோபாலா சொல்றாங்க? அகிலேஷ் யாதவ் கிண்ட பண்றாரு அமேத்தியில rahul gandhi ஜெயிச்சு காமிக்கிட்டுமேன்னுட்டு. ஆக rahul gandhi narendra modi ஓபிசி இல்லை டேலின்னு சொல்றதெல்லாம் அவருக்கு ஒரு வாயில வந்தபடி பேசுறதுக்கு ஒரு பர்மிஷன் இருக்குது, பர்மிட் இருக்குது, சுதந்திரம் இருக்கிறது. தேவை.
இப்ப அதை சொல்ல வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு? இல்ல இதை சொல்றதுனால அரசியல் ஏதாவது மாற்றங்கள் உருவாகிடுமா?
ram mandir இந்துக்களுக்கு விரோதமாக ஓபிசி திருப்ப வேண்டும். ராமர் கோவிலுக்கு வந்த ஒரு பப்ளிசிட்டியும் ராமர் கோவில் நாள் மூன்றாவது முறையாக narendra modi பிரதமர் ஆனால் அதை தடுக்க வேண்டும் என்று ஓபிசியை சீண்டி விடுகிறார், உசுப்பி விடுகிறார். ஓபிசிலாம் அதனால பயந்துடுவாங்க, மயங்கிடுவாங்க, கிடையவே கிடையாது.
உண்மையில யார்தான் சார் modi? ஓபிசியா ஜெனரலா சார்? நீங்க உங்களுடைய பார்வையில பல மாநிலங்களுக்கு நீங்க போயிருக்கீங்க.
ஓபிசி ஓபிசி எங்க அவங்களே சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களே சார், ஓபிசி டெல்லி கம்யூனிட்டி. இப்ப பாருங்க, நான் ஒரு பிராமணன், நான் பிராமணத்து இந்த ஜாதி அந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லிட்டு யாராவது சப்போஸ் நாளைக்கு கோபாலகிருஷ்ணனோ குபேந்திரனோ ஏதான ஒரு போட்டி போட்டாங்கன்னா நான் என்னுடைய சான்றிதழை காண்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. I know what is my background and what is my caste.
அவர் வந்து அந்த தெலி கம்யூனிட்டிய இதா ஜெனரலா கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி அவங்க இருந்துச்சு, அதுக்கு பிறகு பாஜக மத்தியில் அரசாங்கத்துல இருக்கும்போது அதை மாற்றி விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் எல்லாம் சொல்றாரு.
அப்படி இருந்து ஏன் இரண்டு வருடம் அது தண்டனை கிடைத்தது அவருக்கு? narendra modi கிண்டல் செய்ததாக அப்போது தெலி கம்யூனிட்டி சொல்ல வேண்டியது அங்க போ கோர்ட்ல ஏன் அங்க போய் மன்னிப்பு கேட்டார்? பின்ன ஏன் அங்க விடுதலை வந்தார்? அதாவது இவர் வந்து டயபாலிக்கல் ஆட்சி, இரட்டை நாக்கு படைத்தவர் தான் rahul gandhi. அவருக்கு ஒரு ஒரு அரசியலில் ஒரு ஸ்திரத்தன்மை கிடையாது. ஏதான ஒண்ணு பேசுவாரு, அடிப்பார், டப்பு டப்புன்னு, அதெல்லாம் ஒன்றும். அதான் narendra modi அழகாக சொன்னார் நாடாளுமன்றத்தில் பிரதமர் narendra modi, ஏதோ மெக்கானிக் ரிப்பேர் ரிப்பேர் பண்றதுக்காக ஸ்கூட்டர்லாம் ரிப்பேர் பண்ற, ஆனா அலைன்மெண்ட்டே தெரியலையே அப்படின்னாரு. அங்க இருக்கக்கூடிய அலையன்ஸே சரியா காப்பாற்ற முடியலைங்க சார். அந்த இந்தி கூட்டணியில் யாருங்க சார் இருக்காங்க இப்போ? அது செத்து மடிந்து விட்டதே.
சார், இந்தி கூட்டணியில யாரும் இல்லை. ஆனா மோடியை எதிர்க்கிறதுக்கு எல்லாரும் இருக்காங்கல்ல.
வாக்கு வாக்கு உங்க எப்படி வருங்க உங்களுக்கு?
மமதா என்ன சொல்றாங்க? மோடியை எதிர்த்து நான் நின்னேன்னா எல்லா தொகுதிகளிலும் நான் தான் வெற்றி பெறுவேன், வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலும்.
கரெக்ட் கரெக்ட், கவலையே கிடையாது, நோ ப்ராப்ளம். வெற்றி அடைய வேண்டியது தானே. அது modi எதிர்ப்பு அலை கிடையாதே. மோ காங்கிரசுக்கு எதிர்ப்பு அலை இருக்கிற மாதிரி, rahul gandhi க்கு எதிர்ப்பு இருக்கிற மாதிரி மோடிக்கு வட இந்தியாவில் எதிர்ப்பு அலை இல்லவே இல்லையே. அதில் ஒரு வெளிப்படையான பத்திரிகைகளோ டெலிவிஷனோ தாங்கள் பார்த்தீர்களா? என்ன கோபாலகிருஷ்ணன், ஒரு எதிர்ப்பு அலை என்றால் ஒரு ஒரு போராட்டம் இருக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. சும்மா இவர் பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருந்தால எதிர்ப்பு எதிர்ப்பு வந்துருமா என்ன?
இன்னொரு விமர்சனம் சார், பார்லிமெண்ட்ல ஒரு ஒரு பிரதமர் பேசுறது ஒரு அரசியல் ரீதியில ஒரு கட்சி பொதுக்கூட்டத்துல பேசுறது மாதிரி பேசி இருக்கிறாரு.
ராமர் கோவில் பேசக்கூடாது, என்ன தப்பு என்ன இருக்கு? எங்க ஒரு கட்சி பொதுக்கூட்டத்துல முதலமைச்சர் பேசுறாரு, எனக்கு தூக்கம் வரலன்னுட்டு, அதை எப்படிங்க ஏத்துக்கிறீங்க கோபால்? பேசலாமா அப்படி? அவரு ஒரு கட்சி ஊழியர்களை தலைவர்களை உற்சாகப்படுத்த வேண்டுமே தவிர, என்னால் அடுத்த நாள் எப்படி வரப்போகிறது, காலையில் பத்திரிகைகளை பார்த்தால் பிரச்சனை வரும் என்று நினைக்கிறேன், எனக்கு இரவில் தூக்கம் வருவதில்லை எல்லாம் சொல்றாரு. எதுக்காக சொல்றாரு மு க ஸ்டாலின் அவர்கள்?
அது கட்சி நிர்வாகிகள்கிட்ட சொல்றாரு.
அப்படி
ஆனா ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ள இதுக்கு முன்னாடி பிரதமர்கள் இப்படி பேசி இருக்கிறாங்களா?
பேசியது கிடையாது கிடையாது.
பாராளுமன்றத்தை அரசியல் அரசியல் கூட்டமா நடத்தி இருக்கிறாங்களா?
கிடையாது கிடையாது கிடையாது. narendra modi என்பவர் twenty four into seven politician. அடிக்கடி ஃபாரின் போறாரு rahul gandhi மாதிரி தப்புன்னு கிளம்பிடுறாரு. மல்லிகார்ஜுனை மதிக்கிறார் narendra modi. அதே மாதிரி அதிர் ரஞ்சன் சௌத்ரியை மதிக்கிறார் narendra modi. மற்றவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம், வாரத்திற்கு ஏழு நாள், மாசத்திற்கு முப்பது நாள், வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தி நாள் அரசியல்வாதி. மு க ஸ்டாலின் narendra modi மதிக்கிறார். காரணம் twenty four into seven politician, ஒரு மாபெரும் தமிழகத்திற்கு முதலமைச்சர், அதனால் மதிக்கிறார். அந்த மதிப்பு வந்து rahul gandhi காமிக்க காரணம் என்ன? இருநூத்தி நாற்பத்தி ஐந்து முறை அயல்நாடு சென்று வந்திருக்கக்கூடிய rahul gandhi பத்து வருடத்தில் மாசத்துக்கு ரெண்டு தடவை போயிடுறாருன்னா என்ன அர்த்தம் பாருங்க. He is not interested in Indian politics.
Sir, அரசியல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே அவரு பாரத் ஜோடோ யாத்திரை, ஆஹ் நீதி யாத்திரை அதெல்லாம் போறாங்க. மக்களுக்கு ஏதோ செய்யணும் அப்படிங்கறதுனால தான் rahul gandhi பயணிக்கிறாரு.
யாத்திரை என்ன லாபம் வந்து சொல்லுங்க பாப்போம்.
கர்நாடகால ஜெயிச்சிருக்கிறாங்க, தெலுங்கானால ஜெயிச்சிருக்கிறாங்க, ஹிமாச்சல பிரதேசத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க.
சத்தீஸ்கர்ல தோத்து போயிருக்காங்க, ராஜஸ்தான்ல தோத்து போயிருக்காங்க, மத்திய பிரதேசத்துல தோத்து போயிருக்காங்க. அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எங்க ஒன்னே ஒண்ணு, இதே கிளர்ச்சி narendra modi செய்திருந்தால் நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருப்பாருங்க. அவர் அரசியல் செய்வார். ஆனால் rahul gandhi சைனா பத்தி பேசுறாரு, ஓபிசின்னுவாரு, அதானின்னுவாரு, டபால்னுட்டு எங்க போவாரு. ஒரு நியூட்ரலைஸ், ஒரு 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 குறிக்கோள் இல்லாத ஒரு அரசியல்வாதியாகத்தானே ஒவ்வொரு அரசியல் விமர்சகர்கள் rahul gandhi பார்க்கிறார்கள்.
modi சொன்ன விஷயம், நானூறு தொகுதிகள்ல வருவோம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நானூறு தொகுதிகள்ல பாஜக வெல்லும் அப்படிங்கிறது கடுமையான எதிர்ப்பை எதிர்கட்சிகள் பாஜக மீது முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல, தனித்துவமாக modi மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல மம்தா எதிர்த்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி மு க ஸ்டாலின் எதிர்க்கிறாரு, சித்தராமையா எதிர்க்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி எப்படி நானூறு தொகுதிக்கு வர முடியும் சார்?
ஏங்க பார்லிமெண்ட்ல மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லிட்டாரு உங்களுக்கு நானூறு சீட் வந்துடும் வாய் தவறி. அதுக்கு எப்படி வருவாங்கிறத நான் சொல்றேன். வட இந்தியாவில் அனைத்து
இல்ல இல்ல மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லிட்டாரா? மல்லிகார்ஜுன் கார்கே
ஆமா சார், மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லிட்டாரு. பிரதம மந்திரி அதை நேற்று தன்னுடைய இந்தி சொற்பொழிவில் மேற்கோள் காட்டி விட்டார். அதற்கு உடனே மல்லிகார்ஜுன் கார்கே எழுந்து கொண்டு நான் இப்படி சொல்லவில்லை அப்படி சொல்லவில்லை என்று சப்பை கட்டி கட்டினார்.
ம்.
இருப்பினும் வட இந்தியாவில் ராமர் கோவில் கட்டிய பிறகு மூணு லட்சம் ஏழை எளியவர்களுக்கு பணக்காரிய பிறகு ட்ரிபிள் தலாக்கில் முஸ்லிம் பெண்கள் கணவர்களை இழந்து இருக்கக்கூடிய ஒரு பெனல்டி கொடுக்குறாங்க பாருங்க.
ம். ம்.
வாட்ஸ்அப்ல போய் ஐ டைவர்ஸ் சொல்லிட்டாங்கன்னா டைவர்ஸ் ஆயிடும். அது என்னங்க சட்டம் அது? அதை ரத்து செய்தார் narendra modi. அதையும் தவிர ஞானவாபி, மதுரா கோவில், கிருஷ்ணர் கோவில் அதெல்லாம் பண்றதுனால வட இந்தியாவில் ஒரு உசுப்பி விட்டுட்டார். அந்த ராமர் கோவிலுக்கு வந்த ஒரு ரிசப்ஷன் இருக்குது. அடுத்த நாளைக்கு பதினாலாம் தேதி அடுத்த வாரம் டெல்லியிலிருந்து துபாய் சென்று அங்க இருக்கக்கூடிய சுவாமிநாராயண் மந்திரை திறக்க இருக்கிறார். ஆக மந்திரி அவங்க மந்திரி பாலிடிக்ஸ் செய்தாலும் மந்திர் பாலிடிக்ஸ் பிளஸ் வளர்ச்சி இருக்கிறது. வட இந்தியாவில் வளர்ச்சினால் தான் narendra modi மீண்டும் மீண்டும் வருகிறார். ஏழு முறை மத்திய பிரதேசத்தில் வந்தது, ஏழு முறை குஜராத்தில் வந்தது, இரண்டாவது முறையாக உத்தரப்பிரதேசத்தில் வந்தது, திரிபுராவில் வந்தது. இதெல்லாம் எதுங்க எப்படிங்க வர முடியும்? பப்ளிக் எப்படிங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க? இவர் வந்து ஒரு அரசியல்வாதி இல்லைன்னா narendra modi. ஆக மொத்தம் narendra modiக்கு எதிர் அலை இல்லை வட இந்தியாவில். அதுதான் இங்க ஒரு கதை, ஸ்டோரி
தென்னிந்தியால இருக்குது.
இருக்குது. இருக்கட்டுமே, தென்னிந்தியாவில் இல்லாத போது கூட முன்னூத்தி மூணு சீட் வாங்கினாங்கன்னா, தென்னிந்தியாவில் எதிர்ப்பாலை இல்லாமல் ஆதரவு அலை வர தொடங்கினால் நானூறு ஆயிட போகுது. எங்கெங்க கேப் இருக்கு பாக்குறோம், அதான் நானூறுங்கிறார் அவரு.
ஒரு சமீபத்துல நாடாளுமன்றத்துல ஒரு பெரிய கூச்சல் குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. அதுக்கு காரணம் ஆஹ் திரு எல் முருகன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நிதியை கேட்கிற போது இவரு நாங்க எல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னு தமிழ்நாட்டிற்கு ஆதரவு இல்லாத ஒரு பேச்சை முன்வைத்திருக்கிறார் அப்படின்னு டி ஆர் பாலு பேசுறாரு. You are not fit அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த விஷயத்தை ஜாதி ரீதியிலாக பாஜக கையாண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது.
திமுக செய்தது தவறு. நான் அந்த டிபேட்டை பார்த்தேன். எங்க நீங்க பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது தமிழகத்திற்கு வறட்சி நிதி, வெள்ள நிதி இதெல்லாம் கேட்பதை விட்டு விட்டு அவர் பேசினானே இக்னோர் பண்ணிட்டு போவதுதான். ஏங்க அவர் மேல கோபப்படுறாரு? You are மிஸ்பிட்னா உடனே சொல்லிட்டார், தலித் மிஸ்பிட் சொன்னான்னுட்டு பெரிய பிரச்சனையாக்கி கேஸ் போட்டிருக்காங்க இன்னைக்கு ஹைகோர்ட்ல டெல்லியில டி ஆர் பாலு மேல. டி ஆர் பாலு ஆபீசர் மேல பையில எல்லாம் வீசி அடிப்பாருங்க. நான் பார்த்துருக்கேன், எத்தனையோ ஆபீசர் எங்கிட்ட சொல்லியிருக்காரு, பத்திரிகைகள்லாம் வந்திருக்கிறது. அவர் வந்து ஒரு சரியான டிஎம்கே எம்பிஸ் கிட்டே சரியா பழகிறது கிடையாது. இன்னும் எவ்வளவு பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்காரு மனசுல. என்னங்க எண்பத்தி ரெண்டு வயசுல அவருக்கு ஒரு முதிர்ச்சி இல்லாமல் மிஸ்பிட்னு சொல்ல முடியுமாங்க ஒரு மந்திரியை, அதுவும் பாராளுமன்றத்தில்? இவர் யாருங்க சொல்றதுக்கு மிஸ்பிட்னு? ஆக மொத்தம் கலைஞர் மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் டிஆர்பி ராஜாவை வைத்துக் கொண்டது ஃபிட்டா? அப்போ இது மிஸ்பிட்டுன்னா பேச மாட்டாங்களா? ஜனங்களுக்கு தெரியாதா?
இல்ல இப்ப T R Baalu T R Baalu மேல வழக்கு தொடர்ந்து இருக்காங்களா?
Gopalakrishnan தொடர்ந்துருக்காங்க, இன்னைக்கு காலையில தொடர்ந்துருக்காங்க. கோபாலகிருஷ்ணன் rajagopalan பேசுவது என்னை பொறுத்த மட்டில் பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு புரிதல் இருக்கிறது. டிஆர்பி ராஜாவிற்கு ஃபிட்டா இருக்கலாம், மு க ஸ்டாலின் ஃபிட்டுன்னு நினைச்சார், அவர் சேர்த்துன்னுட்டார். narendra modi எல் முருகனை மிஸ்பிட்டுங்கிறார் இவர். இவர் யாருங்க சொல்றதுக்கு? அதுதான் பாஜக விட்டாங்க. ஒரே சமயத்துல பெருசு பண்ணிட்டாங்களா சார்? சாதாரண பாண்டி அரசியல் என்றால் அதுதானே செய்வாங்க சார்.
ஆனா இப்ப டி ஆர் பாலு நீங்க சொல்ற மாதிரி டி ஆர் பாலு திமுக எம்பிக்களே மதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றீங்களா?
ஏங்க ஆமா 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 நிறைய பேர்
அவர் தானே அரவணைச்ச அந்த குழுவை, நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் அவர் தானே சார்.
அதனால என்ன இருக்குது, எத்தனையோ ஒரு ஏழு எட்டு எம்பிக்கள் எனக்கு நன்றாக தெரியும், அவர்கள் என்னென்ன கேலி செய்கிறார்கள் என்பது எங்கிட்டே சொல்லியிருக்காங்க சார். அவர் வந்து அடுத்த வாட்டி அவருக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காத தெரியல, வயது முடிந்து விட்டது, அவரால் நடக்க முடியவில்லை, அவருடைய உடல்நிலை சரியில்லை.
தன்னுடைய மகனை மந்திரியாக்கி விட்டார். என்னங்க இது? என்ன ஒரு அரசியல் என்பது குடும்ப சொத்தாங்க சார். மகன் மகள் என்னங்க இது? டி ஆர் பாலு வந்து அதான் ஓம் பிர்லா கேட்டாரு பார்லிமெண்ட்லயே, திமுகவுக்கு வேற தலைவரே கிடையாதா, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஒரே தலைவர் தானான்னு கேட்கிறார். ஆ ராஜாவத்தை கனிமொழி ஆக்க வேண்டியது தானே. திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக ஏன் ஆக்கவில்லை? புது ஆளை போடுங்க, ஆற்காடு வீராசாமி பையனை போடுங்க, ஜோரா பண்ணுவார். புது ஆளுங்களுக்கெல்லாம் இடம் கொடு. அதான் narendra modi செய்கிறார். உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில், சத்தீஸ்கரில் பழைய பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் விட்டு விட்டு புது முகங்களை அறிமுகம் செய்தார். ஏன் திமுக செய்ய மறுக்கிறது? அதை உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஏழு எட்டு எம்பிக்கள் டி ஆர் பாலுவை மதிப்பதே கிடையாது. நான் வெளிப்படையாக குற்றச்சாட்டு செய்கிறேன்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் முதல்ல வந்தாங்க, மூல் வாசனிக்கெல்லாம் வந்து பேசுனாங்க. அடுத்ததா மல்லிகார்ஜுன கார்கே வரதா இருந்துச்சு. அந்த நிலவரம் எப்படி சார் இருக்கு?
ஒரு சிக்கல்கள் இருக்கின்றன. தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் உறவு உடையுமே ஆனால் தமிழக அரசியல் மாறும். ஆனால் உடையிற மாதிரி தெரியுது. காரணம் என்ன என்று கேட்டால் மூணு சீட்டு கொடுத்தா கூட காங்கிரஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதைத்தான் மு க ஸ்டாலின் நன்றாக புரிந்து கொண்டு இருக்கிறார். அதற்காகத்தானே மூன்று அல்லது நான்கு சீட்டுக்கு மேல தரமாட்டேன் என்று முடித்து விட்டாரே. அதனால தான் இப்ப பாருங்க, மல்லிகார்ஜுன் கார்கே பதிமூணாம் தேதி வருது, அந்த ஏங்க கேன்சல் பண்ணாரு? ஒரு குழப்பம் இருக்கிறதுனால தானே நட்டா வரப்போறாரு. திமுக காங்கிரசுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிமுக பாஜகவிடம் இருக்கிறது. நட்டா வந்து என்ன பண்ண போறாரு? ஒண்ணும் பண்ண போறது. இரண்டு தேசிய தலைவர்கள் வந்தாலும் தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய குழப்பம் என்பது அடுத்த பதினைந்து நாட்களில் தீர்வு காணவில்லை என்றால் தமிழகத்திற்கு மீண்டும் அதே கூட்டணி அமைந்தால், எங்க ஒரு கூட்டணின்னா கொள்கை கூட்டணியா இருக்கணும்.
சார், மல்லிகார்ஜுன கார்கே வருவது அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பூசல் இருப்பதை மையப்படுத்தி தான் கேன்சல் ஆயிருக்குங்கிறீங்களா?
ஆமாமா, கரெக்ட் கரெக்ட். என்ன முகுல் வாஸ்னிக் நன்றாக சொல்லி இருந்தால் மல்லிகார்ஜுன் கார்கே ஓடி ஓடி வந்து கைதிட்டு இருப்பார். முகுல் வாஸ்னிக்கினுடைய ரிப்போர்ட் பேர் தானே அவர் கேன்சல் பண்ணாரு தன்னுடைய ட்ரிப்பை.
ம்.
அதனால தானே வரல. எங்க மூணு சீட் தரேன்னா மீதி மொத்தம் ஒன்பது எம்பி காங்கிரஸ். ஒண்ணு சிதம்பரத்தினுடைய பையன் கார்த்திக் சிதம்பரத்துக்கு சீட் இல்லைன்ட்டாங்க, அவர் வந்து அந்த மோடியை புகழ்ந்தார்னுட்டு அது எட்டுக்குவாங்க. அந்த எட்டில் நாலு பேர், மீதி நாலு பேர் இருக்காங்களே. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜோதிமணியோ அல்லது மாணிக் தாக்கூரோ, ஃபார் that matter வேற தான் எம்பி கூட செல்லப்பெருமாரோ, இவங்களுக்கெல்லாம் சீட் இல்லைன்னுட்டா அவங்களாம் வாய மூடி இல்லை திமுக சேருவாங்களா, இல்லை வந்து பாஜக சேருவாங்களா, இல்லை அதிமுக சேருவாங்க, அந்த ஒரு பிரச்சனை வரும் இல்லை. திருநாவுக்கரசு மூன்று முறை எம்பியாக இருந்து விட்டார், வயதாகி விட்டது, அவரை ஒதுக்கி விட்டார்கள். அவர் மீண்டும் எம்பியாக நிற்க வேண்டும் என்றால் அதிமுக போயிடுவார். அப்ப என்ன பண்றது? அவருக்கு என்ன தொப்பி மாற்ற மாதிரி மாற்றி மூணு கட்சியில மாற்றிட்டார்கள் அவரு. பாஜக அமைச்சரவையில் இருந்தாரா இல்லையா? வாஜ்பாய் அமைச்சரவையில், பிறகு அதிமுக இருந்தாரா இல்லையா?
ஆமா.
இப்ப காங்கிரஸ்ல இருக்காரா இல்லையா?
அவருக்கு எதிர் சக்திகள் வேலை செய்கின்றன. அவருக்கு வயதாகிவிட்டது, நிறைய மூணு நான்கு முறை பதவி அனுபவித்தாகிவிட்டது. இளம் தலைமையினருக்கு வழி விடுங்கள் என்று தான் சொல்லுகிறார்கள் காங்கிரஸில்.
சார், காங்கிரஸ் அழிவுல இருக்கு, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பேச்செல்லாம் ஒண்ணு நீங்க கூட சொல்லியிருக்கீங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணிங்கிறது ஒரு இழுபறியில தான் இருக்கு. ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே முகுல்வாஸ்னிக்குடைய ரிப்போர்ட் எந்த அளவுக்கு அவர் கொடுத்திருக்கிறாரு, அதனாலதான் அடுத்த ஸ்பீடப் இல்ல, தேர்தல் வரப்போகும் போது கூட அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இல்லாம இருக்காங்க. அதே நேரத்துல ஆஹ் அமித்ஷா என்ன சொல்றாரு சமீபத்துல பேட்டியில, பாஜகவுடைய கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கிறது அப்படிங்கிறாங்க. யாரை வர வைக்கிறதுக்கு சொல்றாங்க? ஒருவேளை எடப்பாடிக்கு அழைப்பு விடுக்கிறாங்களா மீண்டும்?
கொடுப்பா கொடுப்பா கண்டிப்பாக. தமிழ் பத்திரிகைக்கு தினத்தந்திக்கு பேட்டி கொடுத்ததுன்னா
ஜெய ஜெயக்குமார் சொல்றாரு சார், அழைப்பு விடுக்கிறார். ஜெயக்குமார் சொல்றாரு கதவை நாங்க அடைச்சிட்டோங்கிறாரு.
ரைட்டு ரைட்டு நோ ப்ராப்ளம். அது வச்சுட்டீங்களே. ஒன்னே ஒண்ணு, கட்டமைப்பு இல்லாமல் பின் திரைமறைவு சம்பவங்கள் இல்லாமல் எந்த அரசியல்வாதியும் ஓப்பனாக பத்திரிகை நிருபரிடம் பேச மாட்டார்கள். அதிமுகவினர் எண்பது பர்சன்ட் பாஜக உறவு வேண்டும், இல்லை என்றால் திமுக மீண்டும் பதவிக்கு வந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்களுக்குத்தான் நஷ்டம் அதிமுகவிற்கு. அதே மாதிரி பாஜகவிலும் ஒரு எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் தலைவர்கள் உள்பட கேடர்கள் உள்பட சொல்றாங்க ஏடிஎம் கோடு இருந்தால்தான் டிஎம்கே வீழ்த்த முடியும் என்று. ஸோ ஆக மட்டும் அகில இந்தியாவில் இந்தி கூட்டணி வைத்து நரேந்திர மோடியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் தமிழகத்தில் அதிமுகவை தலைமையில் திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு கூட்டணி அமைத்தால், இந்தி கூட்டணி மாதிரி தமிழகத்தில் ஒரு சிறு கூட்டணி அனைத்து கட்சிகளும் அதில் சேர்ந்துட்டுன்னு வச்சுக்க, திமுக கார்டு என்ன ஆகும்? அது பதினைந்து நாளில் முடியுமா முடியாதா என்பது தெரியாது. இருந்தாலும் அது மாதிரியான ஒரு பிரயத்தனங்கள் முயற்சிகள் கண்டிப்பாக நடைபெறுகிறது. திரைமறைவு சம்பவம் அந்த பிஹைண்ட் the scenes activity இருக்கிறதுனால தான் அமித்ஷா நேரு ஒரு போட்டு போட்டு விட்டார், ஆழம் பார்த்தாரு பத்திரிகையில சொல்லி. இப்ப பாருங்க, விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு அதுல மெயினா அடி வாங்கினது அதிமுக. சிறுபான்மையர் ஓட்டு, கிறிஸ்தவர்கள் ஓட்டு அவருக்கு போயிடும், பாதி ஓட்டு. முஸ்லீம் ஓட்டு வந்து திமுகவுக்கு போயிடும். ஆக மொத்தம் மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தர்ம சங்கடத்தில் வந்து விட்டால் எதிர்காலம் அதிமுகவிற்கு இருள் சூழ்ந்ததாகத்தானே இருக்கும். அதையெல்லாம் தமிழகத்தில் புரிந்து இப்ப பாருங்க, நிதிஷ்குமார் திருப்பி எடுத்துன்னு விட்டாங்க பிஜேபியில, நேச்சுரல் அலைன்னு சொல்றாங்க. இப்போ ஏடிஎம்கே ஏன் சொல்லக்கூடாது நேச்சுரல் அலைன்னு சொல்லிட்டு? அதை தான் பாஜகவிற்காக மூத்த தலைவர் சொல்லுகிறார்கள். அதனால தானே ஜி கே வாசன் தூது போயிட்டு வந்தார் எடப்பாடி கிட்ட பேசியிருக்காங்க, இன்னும் பேசிட்டு இருக்காங்க.
ம்
நிறைய விஷயம் நடக்கிறது திரைமறைவில். இன்னும் கூட இன்று கூட யாரோ ஒருவர் மூத்த தலைவர் அதிமுக தலைவர் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஜெயக்குமார் பேசியதை சீரியஸாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவரே நாளைக்கு அரசியலில் எதுவும் நடக்கலாம் என்று நேற்று முன்னால் சொன்னாரா இல்லையா?
கண்டிப்பா. உம் இதெல்லாம் மையப்படுத்தி எது வேணாலும் நடக்கலாம். அதிமுக தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் உஷாரா இருக்கணும்.
அவங்க உஷாராக இருக்கணும். அதே மாதிரி திமுக தொண்டர்களும் காங்கிரஸ் தொண்டர்களும் உஷாரா இருக்கணும். ஏன்னா அது ரெண்டு சைடு
ஆனா பாஜ பாஜக ஒரு வேட்பாளர் லிஸ்ட கையில வச்சிருக்கிறாங்களே சார். ஆல்ரெடி ஒரு வேட்பாளர் லிஸ்ட வச்சிருக்கிறாங்களே.
இருக்காங்க, இருக்கட்டுமே. அதனால என்ன, ஒவ்வொரு கட்சிக்கும் வளர வேண்டும் என்று தான் வேட்பாளர் லிஸ்ட் வர வேண்டும். காங்கிரஸ் வேட்பாளர் லிஸ்ட் இருக்குதா? மூணு பேருக்கு யார் கொடுக்க போறாங்க?
<laughs>
கோபாலகிருஷ்ணன், ஒரே ஒரு அரசியல் என்பது இருபத்தி நாலு மணி நேரத்தில் திசை திரும்பும். இது வந்து அவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜி கிடையாது. ஏன்னா பாசிபிலிட்டிஸ், எந்த பாசிபிலிட்டினும் எப்படி வேணா போகும் அது.
அ. அ நிச்சயமா சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வாரங்கள்லயும் இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ பார்க்கலாம். அ நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு மகிழ்ச்சி, மகிழ்ச்சி சார்.